ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
ம் ம் ம்
நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன்.
ம் ம்
நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
ம். பாருங்க, இது ஆசாரியனுக்கு உரியது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் உரியது. எப்போ நீங்க வேதத்தை மறக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? வேதம் சொல்லும் நீ லஞ்சம் வாங்காத, வேதம் சொல்லும் பொய் பேசாத. அப்ப அதை செவி கொடுக்காம அதை விட்டுட்டு நீங்க வாழும்போது உங்க பிள்ளைங்களுக்கு பாதுகாவல் இல்லாம போயிடும். உங்க பிள்ளைங்களையும் தேவன் தண்டிப்பார். ஏன்னா இந்த வேதம் சொல்லும் நீ நீதி உள்ளவனாயிரு, நியாயம் உள்ளவனாயிரு, அநியாயம் பண்ணாத, நியாயக்கேடு உள்ளவனா இருக்காதுன்னு சொல்லும். நீங்க என்ன தெரியுமா, வேதம் அப்படி சொன்னாலும் கூட உணர்த்தினாலும் கூட அதை மறந்துனா எப்படி அர்த்தம் என்ன? அதை அசட்டை பண்ணி, ஏ வேதம் தானே சொல்லிட்டு போட்டு பிறகு மன்னிப்பு கேட்கலாம், அப்படியெல்லாம் நீங்க அதை அற்பமா எண்ணும் போது ஆண்டவர் சொல்றாரு, அது என்னுடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தையை உன் இருதயத்துல வச்சு நான் உணர்த்தினேன். எப்படி நீ தப்பு பண்ணாத, அங்க போகாத, அதை பார்க்காத, இதை செய்யாத, இதை பேசாதன்னு நான் ஒவ்வொன்றும் உன்ட்ட சொன்னேன். நீ செவி கொடுக்கல, நீ அந்த உணர்த்துதலை, அந்த வேத வசனத்தை நீ அற்பமா எண்ணுனா நான் உன் பிள்ளைகளையே மறந்து விடுவேன். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்க எவ்வளவுதான் பணம் சம்பாத்தியம் பண்ணாலும் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் இருக்காது, பிள்ளைங்கள் மேலேயும் சாபம் தான் இருக்கும். 19ஆம் சங்கீதம் 7-11 வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும்
ஏன் இந்த வேதத்தை படிக்க சொல்ற? இப்ப புஸ்தகங்களை படிக்க சொல்றாங்க, 6ஆம் கிளாஸ் புத்தகம், 7ஆம் கிளாஸ் புத்தகம்னு சொல்லி சொல்றாங்க. காரணம் என்ன? அது அந்த பிள்ளைக்கு ஒரு அறிவை கொடுக்கறதுக்கு. ஆனா அதுல நிறைய குறைகள் இருக்கும், தவறுகள் இருக்கும். ஆனா குறைவில்லாத ஒரு புஸ்தகம் எதுனா வேதம் தான். அதுல எந்த குறைகளும் இல்லை, குறைவற்றதும்.
ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது.
சரீரத்தை ரெண்டாவது தான். உங்க ஆத்துமா இருள் நிறைஞ்ச ஆத்துமா, பேராசை நிறைஞ்ச ஆத்துமா, சமாதான கேடு நிறைஞ்ச ஆத்துமா, நிம்மதி இல்லாத ஒரு ஆத்மாவை இந்த வேதம் என்ன செய்ய தெரியுமா? அப்படியே உயிர்ப்பிக்க செய்யுது. இந்த மனுஷன் புது மனுஷனா மாட்டுகிறது, உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாயிருக்கிறது.
எப்பேற்பட்ட ஒரு பேதையா இருந்தாலும் வேதத்தின் மீது தாகம் வரும்போது அவன் ஞானவான் ஆயிரும். ஏன்னா அந்த வேதம் சொல்லிக் கொடுக்கும், நீ இப்படிதான் இனிமேல் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்.
கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது.
ஏன் சந்தோஷம் இல்லை? இருதயத்துல கண்டவன் காணாதவன் சொன்னதான வார்த்தைகளை, உலக மனுஷன் சொன்ன வார்த்தையை வச்சிருக்கலே தவிர, வேதம் சொல்லுது இதை விடு, இப்படி இருன்னு சொல்லுதான வேதம் உங்க இருதயத்துல இருக்கா? இல்ல. கையில் எடுக்க கொள்ளாத மனுஷனுடைய வார்த்தையை அநேகர் கேட்கிறாங்க. வேதம் உங்களுக்குள்ள இல்ல, சுவிசேஷ வார்த்தைகள் உங்களுக்குள்ள இல்ல, பரிசுத்தவான்களுடைய எச்சரிக்கக்கூடியதான வார்த்தை உங்களுக்குள்ள இல்ல. எவனோ ஒருத்தன் குடிகாரன், எவனோ ஒருத்தன் துஷ்டன், அவன் சொல்றது உங்களுக்கு தேவவாக்கா இருக்கு. இருதயத்துல சந்தோஷம் இருக்குமா? இருக்காது. இங்க என்ன சொல்லப்படு? இருதயத்துல எதுதான் சந்தோஷம் தரும்? வேதம் உங்களுக்குள்ள இருந்தால்.
கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமா இருக்கிறது.
அது வரைக்கும் அவன் குருடனா இருப்பான். ஆனா படிக்க படிக்க படிக்க, ஐயோ நான் இப்படி தப்பு பண்ணிட்டேனே, ஐயோ இவ்வளவு நாளும் உணர்வில்லாம இருந்துட்டேனே, ஐயோ இவ்வளவு நாளும் என் குடும்பத்தில் அன்பு இல்லாதவனா இருந்துட்டேனே, ஐயோ இவ்வளவு நாளும் மனத்தாழ்மை இல்லாதவனா இருந்துட்டேனே, ஐயோ இவ்வளவு நாளும் பெருமையா இருந்துட்டேனேன்னு சொல்லி அது அந்த மனுஷனை தெளிவுபடுத்துது. அவன் நிலைமை அவனுக்கு உணர்த்துது.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமா இருக்கிறது.
தேவனுக்கு பயப்படுற பயம் என்னங்கிறது கற்றுக் கொடுக்கும்.
கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்து நீதியுமா இருக்கிறது.
அப்ப அந்த வசனங்களை நீங்க கை கொள்ளும் போது நீங்க நீதிமான்களா இருப்பீங்க. நீதி எதுவோ அதான் செய்வீங்க. ஏன்னா எது செய்யக்கூடாதோ அதை செய்ய மாட்டீங்க.
அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது. அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன்.
யதார்த்தமாக என் வாழ்க்கை மாறணுங்கிற எண்ணத்தோடு நீங்க படிப்பீர்களே, ஆனா உங்களுக்கு அது எச்சரிக்கக்கூடியதா இருக்கும். அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படும். எத்தனை பேர் வேதத்தை படிக்கும்போது பயந்து இருக்கிறீங்க? எத்தனை பேர் வேதத்தை படிக்கும்போது என் வாழ்க்கை இப்படி இல்லையேன்னு சொல்லி அதோடு அந்த படிப்பை நிறுத்திட்டு முழங்கால் நின்று கதறி இருக்கிறீங்க? இருக்காது, ஏதாவது ஒன்று ரெண்டு தவிர. ஏன்னா அந்த வேதம் உங்களுக்கு அது நீங்க மகத்துவம் தெரியல. நீங்க தேவ பயத்தோடே படிச்சு பாருங்க, அதுக்கு மேல போக முடியாது. வச்சுட்டு அழுவீங்க, அழுது மன்னிப்பு எடுத்துட்டு இந்த அனுபவம் என்கிட்ட இல்ல ஆண்டவரே, நான் வாசித்த இந்த வசனத்தின்படி அனுபவம் என்கிட்ட இல்ல ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி நான் குற்றவாளி ஆண்டவரேன்னு சொல்லி கதறி அழுது ஜெபித்துட்டு தான் அடுத்த வசனம் போய் வாசிக்கும் போது அது குத்தம், எச்சரிக்கும். அதை விட நிறுத்தணும், முழங்கால நிக்கணும், அழணும்.
அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு.
சுருக்கமா சொல்ல போனா வேதத்தை நீங்க நிசாரமா எடுக்காதுங்க, வேதத்தை அற்பமா எண்ணாதுங்க. ஏதோ நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பயப்படாம இருக்காண்டி ஏதோ கடமைக்காண்டி சங்கீதத்தை வாசித்து படிக்கிற மாதிரி அந்த குணத்தை எல்லாம் விடுங்க. காரணம் என்ன? அதை யதார்த்தமாய் தேவனுடைய வார்த்தை என்று உள்வாங்கி நீங்கள் படிப்பீர்களே ஆனால் அதனால் எந்த ஒரு மனுஷனுக்கும் எந்த ஒரு மனுஷிக்கும் மிகுந்த பலன் உண்டு. ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஆத்மீக பிரகாரமாக உலக பிரகாரமாக சகல காரியத்திலும் அந்த மனுஷனுக்கு மிகப்பெரிய பலன் உண்டு.